வணக்கத்துடன் PEPPER & SALT news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, நாம் எதை வேண்டுமென்றாலும் செய்துவிடலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை யார் எடுத்தாலும் காலம் அவர்களுக்கான ஒரு தண்டனையை கொடுக்கும் என்பதுதான் நிஜம். பிள்ளையான் அவர்களுக்கு தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் அதுவாகத்தான் இருக்கும் என்பதுதான் நிஜம். தொடர்ச்சியாக பிள்ளையான் அவர்களை மையப்படுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள், அவரை சார்ந்தவர்கள் கொடுத்திருப்பதாக சொல்லக்கூடிய வாக்குமூலங்கள், அதை பிள்ளையான் அவர்கள் ஒத்துக்கொண்டு விட்டார் என்கின்ற கதையும், அவருடைய அரசியல், அவருடைய அனைத்துமே ஒட்டுமொத்த அவருடைய சாம்ராஜ்யமே சரிந்து போய் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறது என்கின்ற செய்தியும் இப்பொழுது இலங்கை ஊடகங்களில் ஒரு பரபரப்பான செய்தியாக மாறி நிற்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கின்றது. இன்னொரு புறம் ஐநாவின் அதிகாரி இலங்கைக்கு விஜயம் செய்யக்கூடிய விடயம், இலங்கையை மையப்படுத்தி பல கருத்தாக்கங்களும் கருத்தியலும் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது ஐநா மன்றத்தில். ஐநா மன்றம் இலங்கைக்கு எதிரான அழுத்தங்களை கொடுப்பதற்கான முயற்சிகள் எடுக்கின்ற பொழுதெல்லாம் ஒரு கால அவகாசத்தை கேட்டு வாங்கி இலங்கை தப்பித்து சென்று கொண்டே இருந்தன. இந்த சூழலில் ஐநாவின் ஆணையர் இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கிறார் என்கின்ற விடயம் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த காணொலியில் இந்த இரண்டு விடயங்களை குறித்து நாம் தெளிவாக பேசலாம். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒரு சில நிமிடங்கள் எனக்கு ஒதுக்கி கொடுங்கள். இந்த காணொலியில் நான் பேசுகின்ற கருத்துகள் உங்கள் செவிக்குள் புகுந்து சில விடயங்களை அது பறைசாற்றும். எங்களுடைய இந்த PEPPER & SALT என்கின்ற இந்த வலையொலியை நீங்கள் முதன் முதலாக பார்க்கிறீர்கள் என்ற பொழுது உங்களுக்கே ஒரு மகிழ்ச்சி ஏற்படலாம். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்தடையும். பிள்ளையான் அவர்கள் கடந்த ஆட்சி காலங்களில் ராஜபக்சே, ரணில் விக்ரமசிங்கே போன்றவர்களுடெல்லாம் மிக நெருக்கமாக பயணித்த ஒரு மனிதர். அவர் அமைச்சராக இருக்கக்கூடிய களங்களையும் பண்டைய தேசிய கட்சிகளுடைய ஆட்சியிலே அவருக்கு கிடைத்திருந்தது. எனவே பிள்ளையான் என்கின்ற அந்த வார்த்தையும் பிள்ளையான் என்கின்ற பெயரும் ஒரு அரசியல் களத்தில் ஒரு உன்னிப்பாக கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாகவே தொடர்ந்து கொண்டிருந்தன. இந்த சூழலில்தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மையப்படுத்திய செய்திகளும் அது சார்ந்த விசாரணைகளை முன்னிலைப்படுத்திய தகவல்களும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருந்தன.
அதே வேளையில் பிள்ளையான் அவர்களை விசாரணைக்கென்று அழைத்துச் செல்கின்றது காவல்துறை. அப்படி அழைத்துச் செல்கின்ற பொழுது அவர்களால் சொல்லப்பட்ட தகவல், பிள்ளையான் அவர்களால் ஒருவர் கடத்தப்பட்டார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி அதை விசாரிப்பதற்காகத்தான் பிள்ளையான் அவர்களை நாங்கள் அழைத்துச் சென்றிருக்கிறோம் என்கின்ற விடயங்கள் தான் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் தேர்தல் களத்தில் பிள்ளையான் அவர்களும் கருணா அவர்களும் இணைந்து கிழக்கு தமிழக கூட்டமைப்பு என்ற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அவர்கள் அதன் அடிப்படையில் தேர்தலை சந்திப்பதற்கான களத்தை எடுக்கின்றார்கள். இந்த களம் எடுக்கப்பட்ட மறுநாளே கருணாமான் அவர்களுக்கு பிரிட்டன் அரசாங்கம் தடையை விதிக்கிறது. அதிலிருந்து 2 நாட்கள் கழித்து பிள்ளையான் அவர்கள் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார். இது அரசியல் ரீதியாக நடத்தப்படுகின்ற ஒரு விசாரணை என்கின்ற கோணத்தில் மட்டுமே அப்பொழுது பேசப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் பிள்ளையான் அவர்களுக்கும் எந்தவிதமான சம்பந்தம் இல்லை என்கின்ற கருத்துகள் தான் வலுவடைந்து கொண்டு இருந்தன. அதனை மையப்படுத்திய செய்திகள் தான் பேசப்பட்டது. ஆனால் தற்பொழுது பிள்ளையான் அவர்களை மையப்படுத்தி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்துமே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மையப்படுத்தியது என்கின்ற விடயங்கள் வெளியே வர தொடங்கி இருக்கின்றது. அதே வேளையில் பிள்ளையான் அவர்களுடைய சாரதி கைது செய்யப்பட்டார். அவர் பிள்ளையானுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியும் வந்தன. தற்பொழுது பிள்ளையான் அவர்களுடைய அலுவலகம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்படி ஆய்வுக்குள் எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த அலுவலகத்தில் அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் அந்த ஆய்வுக்கு சென்றவர்களையே அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது என்கின்ற செய்தியும், பிள்ளையான் அவர்களால் பலர் படுகொலை செய்யப்பட்டு அவர்கள் கடல்களில் வீசப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளும் ஒரு சேர வந்து சேர்கின்றன. இவைகள் விசாரணை களத்தில் இருக்கின்றது. இது எந்த அளவிற்கு இவைகள் சார்ந்த உண்மைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் போக போக தெரியும். ஆனால் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய அந்த செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக பிள்ளையான் அவர்களுடைய சாம்ராஜ்யம் தகர்ந்து விட்டது என்பதுதான் நிஜம். அவருடைய அரசியல் களமும் தகர்ந்து விட்டது, அவருடைய மற்ற களங்களும் தகரத் தொடங்கிவிட்டது என்பதுதான் நிஜம். பிள்ளையான் அவர்கள் மிக கடுமையான சட்ட நெருக்கடியில் சிக்கிக்கொண்டு இருக்கிறார் என்பது இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இனி பிள்ளையான் அவர்கள் எப்பொழுது வெளிவருவார் என்கின்ற, சிறையிலிருந்து எப்பொழுது வெளிவருவார் என்கின்ற விடயங்கள் இங்கு கேள்விகளாகவே தொக்கி நிற்கின்றன. இது ஒருபுறம் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் இலங்கையின் தலையில் ஒரு கத்தியும் தொங்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். ஐநா மன்றம்தான் அதற்கான களத்தை எடுத்திருக்கின்றது. ஐநா மன்றத்தின் மனித உரிமை ஆணையராக இருந்தவர் மிக்சல் பக்சலேட் அவர்கள். இவர்கள் ஐநா மன்றத்தின் ஆணையராக இருந்த அந்த காலகட்டங்களில் இலங்கையின் போர்க்குற்ற விடயங்களையும் பொறுப்புக்கூறல் விடயங்களையும் மையப்படுத்தி பல நகர்வுகளை எடுத்தார்.
இவருடைய காலத்தில் தான் ஒரு 12 சர்வதேச நாட்டை சார்ந்த உறுப்பினர்கள் இலங்கைக்குள் சென்று அவர்கள் விசாரணை நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கான ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. ஆனால் இலங்கை அதற்கு ஒத்துழைக்காத காரணத்தினாலும் அதற்கான நிதியை கொடுப்பதற்கு இலங்கை ஒத்துக்கொள்ளாத காரணத்தினாலும் சர்வதேச நாடுகளிலிருந்து 12 பிரதிநிதிகள் இலங்கைக்குள் சென்று விசாரணை நடத்துவதற்கான களத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி ஏற்பட்டது. ஆனால் மிக்சல் பக்ஸ்லேட் அவர்கள் இலங்கையை மையப்படுத்தி, இலங்கையின் மீது இருக்கக்கூடிய போர் குற்றங்களை மையப்படுத்தி சுமார் 19,640 அந்த போர்க்குற்ற ஆதாரங்களை திரட்டி அவர் எடுத்திருக்கின்றார். இந்த ஆதாரங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அவர் ஐநா மன்றத்தில் இந்த விடயங்களை சமர்ப்பித்திருக்கிறார் என்கின்ற செய்திகள் பரவலாகவே நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இதை குறித்து நான் நேற்று பேசிய காணொலியிலும் குறிப்பிட்டிருந்தேன். தற்பொழுது ஐநா மன்றத்தில் இருக்கக்கூடிய மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கிறார் என்றும், இலங்கையில் பல விசாரணைகள் நடத்துவதற்கான களத்தை அவர் எடுப்பார் என்றும், வருகின்ற அமர்வில் இலங்கைக்கு எதிரான தீர்மானமும் இலங்கை என்னென்ன விடயங்களை செய்ய வேண்டும் என்கின்ற கட்டளையும் இலங்கையின் மீது வரும் என்கின்ற ஒரு செய்தியும் வருகின்றன. இதன் அடிப்படையில் இலங்கை, இலங்கையின் இராணுவம் போன்றவை சர்வதேச அரங்கில் குற்றவாளிகளாக நிற்கக்கூடிய ஒரு களத்தை கொண்டதாக அது அமையும் என்கின்ற விடயம் பேசப்படுகின்றன. இந்த சூழலில் அனுரா ஆட்சியாளர்கள் தங்களுடைய இராணுவம் சார்ந்தவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டிய இக்கட்டும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சதுராட்டத்தில் ஐநா மன்றம் இலங்கையின் மீது ஒரு பாரிய அழுத்தத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.